வணக்கம். நாங்கள் 9ஆம் வகுப்பு ஆ பிரிவு மாணவர்கள். நாங்கள் இப்போது தமிழ் விடு தூது பாடலின் பொருளை மென்டார் மென்டி முறையில் கூறப்போகிறோம்.
தெளிந்த அமுதமாய் அந்த அமிழ்தினும் மேலான முத்தியாகிய விடுதலை தரும் கனி இயல் இசை நாடகம் என மூன்றாய்ச் சிறந்து விளங்கும் என் தமிழே.
இனிக்கும் தெளிந்த அமுதமாய் அந்த அமுதினும் மேலான முத்திக்காகிய விடுதலை தரும் கனி இயல், இசை, நாடகம் என மூன்றாய்ச் சிறந்து விளங்கும் என் தமிழே.
உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுக்கும் வேண்டுகோள் ஒன்றுள்ளது, அதைக் கேட்பாயாக.
அறிவால் உண்ணப்படும் தேனே, உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுக்கும் வேண்டுகோள் ஒன்றுள்ளது, அதைக் கேட்பாயாக.
தமிழே உன்னை அறிந்து குறவஞ்சி பள்ளு போன்ற நூல்களைப் புலவர்கள் பாடிச் சிறப்பு கொள்கிறனர். நீ பிறர் படிக்கும் வகையில் அவற்றைக் கொண்டிருக்கிறாய். உன்னிடம் தாழிசை, துறை, விருத்தம் ஆகிய மூவகைப் பாவினங்களும் இருக்க வேண்டுமே.
தமிழே உன்னை அறிந்து குறவஞ்சி பள்ளு எனும் நூலைப் பாடிப் புலவர்கள் சிறப்பு பெற்றனர். பிறர் படிக்கும் வகையில் நீ அவற்றைக் கொண்டிருக்கிறாய். உன்னிடம் தாழிசை, துறை, விருத்தம் எனும் மூவினம் பாவினங்களும் இருக்க வேண்டுமே.
பாவின் திறமனைத்தும் கைவரப் பெற்று என்றுமே சிந்தாமணியாய் இருந்த உன்னைச் சிந்து என்று கூறிய நா இற்று விழும் அன்றோ?
ஆவின் திறமனைத்தும் கைவரப் பெற்று என்றுமே சிந்தாமணியாய் இருக்கும் உன்னை சிந்து எனக் கூறிய நா இற்று விழும் அன்றோ.
நன்றி.